தமிழ்ல சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச முதல்வன் என்ற திரைப்படத்திலையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் பாபா என்ற திரைப்படத்திலையும் அவருடைய மருமகனான தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மாப்பிள்ளை என்ற திரைப்படத்திலையும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க நம்மளுடைய மனிஷா கொய்ராலா அவர்கள். இவங்க ஒரு காலகட்டத்தில் கேன்சரால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த செய்தி பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தபோது கேன்சரால இவங்க முடியிழந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வைரலானது. இதனால இவங்க பூரண குணமடைந்து வர வேண்டும் என்று இவங்களுடைய உறவினர்களும் ரசிகர்களும் பிரார்த்தனையில ஈடுபட்டு வந்திருந்தாங்க. தற்போது இவங்க ஓரளவுக்கு கேன்சர்ல இருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்நிலையில ஒரு நிகழ்ச்சியில மனிஷா கொய்ராலா பேசியிருக்காங்க. அவங்க பேசும்பொழுது புற்றுநோயுடன் தான் பட்ட போராட்டம் பற்றி ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்காங்க. நான் சிகிச்சை பெற்று வரும்போது பாசிட்டிவான கதைகளை எவ்வளவோ தேடி பார்த்தேன். ஆனா ஒரு சில கதைகள் மட்டும்தான் எனக்கு கிடைச்சது. அதனாலதான் நானே என்னுடைய சிகிச்சை முடிந்ததுக்கு அப்புறமா ஒரு புத்தகமே எழுத ஆரம்பிச்சிட்டேன். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க பாசிட்டிவ் பத்தி மட்டும்தான் இருக்கும். இறப்பின் விளிம்பிக்கு சென்று வந்திருக்கேன். அந்த இறப்பு எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும், அந்த வலி எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த இந்த புத்தகத்துல இவங்க எழுதியிருக்காங்க. என்னோட மரணம் அமைதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பெரிய பேராசை இருக்கு அப்படின்றதையும் உறுதியா சொல்லியிருக்காங்க மனிஷா கொய்ராலா அவர்கள். தற்போதும் இவங்க புற்றுநோய்க்கு மருத்துவ சிகிச்சையில தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே பூரணமாக புற்றுநோயிலிருந்து விடுபட்டு வர வேண்டும் என்று இவங்களுடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வலோட எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.